பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் கொடியேற்றி பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கினர். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு பெருந்துறை கட்சி அலுவலகத்தில் ஈரோடு தெற்கு மாவட்ட செயலாளர் செல்வகுமார் பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி கொடியேற்றி பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கினார். இதில் ஈரோடு மாவட்டம் தெற்கு மாவட்ட செயலாளர் செல்வகுமார், அவைத் தலைவர் சிவசதீஷ், துணை செயலாளர் கணபதி, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் இசக்கி, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் இசக்கி கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர் லாவண்யா குமரேசன், அரசு போக்குவரத்து கழக மண்டல துணை செயலாளர் குமரேசன், பேரூர் கழக செயலாளர் கணேசன், பேரூர் கழக பொறுப்பாளர் மாரிமுத்து, பெருந்துறை பேரூர் கழக அவைத்தலைவர் மச்சக்காளை, பெருந்துறை ஒன்றிய செயலாளர் வெங்கடஜலபதி, ஒன்றிய கழக பொருளாளர் சந்திரசேகர், துணை செயலாளர் நடராஜ், ஒன்றிய கழக பிரதிநிதி தமிழ் மற்றும் தொண்டர்கள் ஏராளமான கலந்து கொண்டு கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர்.